ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாப்பிட்றதுக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோட நண்பர் எல்லாரும் சேர்ந்து வடபழனியில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு தான் சாப்பிட வந்திருக்கோங்க. இலை போட்டாச்சு, கப்பு வச்சாச்சு. அப்புறம் வந்து பேப்பர் கப்புக்குள்ளாடி இருந்துச்சுன்னா பாயசம் ஊற்றுனாங்க. பாயசம் செம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உடனே எடுத்து குடிச்சு பார்த்தாச்சு. அடுத்தது வந்து இலையில என்ன செஞ்சாச்சு, தண்ணி தெளிச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. தண்ணி தெளிச்ச கையோட முட்டைக்கோஸ் கூட்டு கொண்டு வச்சாங்க. அதுவுமே சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன கூட்டு தெரியுமா? உருளைக்கிழங்கு கூட்டு கொண்டு வந்திருந்தாங்க. அதையுமே உடனே என்ன செஞ்சாச்சு, டேஸ்ட்டு பார்த்தாச்சு. அதை டேஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கவே அடுத்தது என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பொடி அரிசி சோறு பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு பொறுக்குமா? உடனே வந்து முட்டைக்கோஸ் கூட்டு வச்சு போட்டு வரசி என்ன செஞ்சாச்சு, தின்னாச்சு. அதை தின்னுட்டு இருக்கவே அதுக்கு கையோட என்ன வந்துச்சு பார்த்தீங்கன்னா சாம்பார் அழகாக கொண்டு வந்தாங்க. நிறைய காய்கறி எல்லாம் போட்டிருந்து பார்த்துக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே காய்கறி எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு வெரசு வெரசுன்னு என்ன செஞ்சாச்சு, வெரசி முட்டைக்கோஸ் கூட்டையும் கொஞ்சம் சேர்த்து வச்சு சாப்பிட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. அடுத்தது சாம்பார் சாப்பிட்டு முடிக்கவே ரசம் வந்துச்சு பார்த்துக்கோங்க. ரசமுமே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்படியே ரசத்தை என்ன செஞ்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரசம் சாப்பிட்டு முடிச்ச கையோட என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மோர் அழகாக தாளித்து கடுவெல்லாம் போட்டு சூப்பராக இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அந்தால ஒரு கையிலையும் என்ன செஞ்சேன், மோரை வாங்கி அதை என்ன செஞ்சேன், குடிச்சேன் பார்த்துக்கிடுங்க. ஓகேவா? இப்படி தான் இன்றைக்கி கோயில் சாப்பாடு சாப்பிட்டீங்க. உங்களுக்கு இப்படி சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.